வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோகுல். நம்ம அவரைக்காட்டுக்கு எப்படிலாம் தண்ணி விட்றோம்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மடக்கோஸ்லாம் போட்டு கொஞ்சம் தூரம் ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி விட்ருவோம். நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மடக்கோஸும் கரெக்டாக வாங்கினோம். வாங்கி கொண்டு போய் தென்னை தீவன காட்டு மூலையில் வச்சா தான் அடுத்த நாள் நம்ம எலி பைப்புள்ள குறுக்கி வச்சிட்டாப்புல. அதோட ஷார்ட்ஸ் பற்றி நம்ம யூடியூப் சேனல் இருக்கும், வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதனால ஓசை ரெண்டாக கட் பண்ணிருச்சு. சரி, அப்படி இப்படிலாம் போட்டு பைப்லாம் போட்டு கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மோட்டரும் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம். தண்ணி பார்த்தீங்கன்னா வர ஸ்டார்ட் பண்ணிருச்சு. மணி பார்த்தீங்கன்னா மூன்றுங்க. வெயில் சும்மா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அவர் செடி பார்த்தீங்கன்னா மறுக்காய் வந்து எடுக்க ஆரம்பிச்சிச்சு. மறுக்காய்னா எதுவும் இல்லைங்க, நம்ம அவர் செடி வந்து விதை ஊனி செடி வந்து காய் கால் கட்டி மருந்தெல்லாம் அடித்து ரெடி பண்ணி ஒரு பட்டம் ஃபுல்லாக முடிஞ்சிருங்க. அதெல்லாம் ஒரு பட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்து பூ திருப்பியும் எடுத்து திருப்பி காய வச்சு திருப்பி வருவோங்க. அதாங்க மறுக்காயின்னு சொல்லுவோம். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம செடி இப்போ தான் வந்து மறுக்காய்க்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது போக பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு மருந்து ஃபுல்லாக அடிச்சிட்டோம். மருந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு இந்த தண்ணி கட்டி விட்டு அடுத்து இந்த சொத்தைங்கெல்லாம் குறைக்கிறதுக்கோசம் பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டு டேங்க் கலக்கி அடிக்கலான்னு விட்டுட்டோம். நம்ம இந்த இத்தனை டைம் வந்து அவரைக்காட்டுக்கு தண்ணி கட்டலாம் அந்த பெரிய மம்பி வச்சு தாங்க கட்டிட்டு இருந்தோம். இதை வச்சு கட்டினா என்ன பார்த்தீங்கன்னா இருக்கிற பீக்கஞ்செடி பத்து பீக்கஞ்செடியே அதை நோண்டி நோண்டியே ஃபுல்லாக அடிச்சு நோத்தியாச்சு. சரி, இந்த வாக்கியாசத்துக்கோசரம் இந்த மம்டி கொண்டு வந்துருந்தேன். இதை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசால்ட்டாக திருப்ப ஆரம்பிச்சிச்சு. அப்படியே வந்து தண்ணி பார்க்க வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம சொரக்கா செடியில் ரெண்டு பிஞ்சு விட்டுருங்க. இப்போ தான் ஒன்று ரெண்டு குட்டியாக விட்டுருக்கு, இன்னொன்று கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் போனால் அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அப்படியே வே மயில் பார்த்தீங்களா எந்த கொளுத்து கொளுத்துதுன்னு அப்படியே பார்த்தீங்கன்னா மெதுவாக அப்படியே பாய்ச்சிட்டு வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலரை கிட்ட ஆச்சு. நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கிட்ட மோட்டர் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலை திருப்பிட்டு வரதுக்கே இவ்வளோ நேரத்துக்கு மேலே ஆச்சு. அப்படியே வந்து திருப்பிட்டு ஆரம்பிச்சிட்டோம். பூ பாருங்க எந்த அளவுக்கு வந்து வந்திருக்குன்னு. இந்த ஒரு இடத்துல வந்து தண்ணி விட்டு தான் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா காலுக்கும் திருப்பி விடுவோம். அந்த பக்கம் தளவுக்கு வந்து பைப் போகிறதுனால பைப் எக்ஸ்ட்ரா பைப் போட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி தண்ணி கட்ட ஆரம்பிப்போம். இந்த மாதிரி ஒரு ஒரு காலாக ஒரு ஒரு காலாக திருப்பி விட்டுருக்க வேண்டியது தான். அந்த பெரிய மம்டி போட்டால் என்னன்னா இந்த சொட்டு நீர் பைப்லாம் சீக்கிரம் அடி விழுதுங்க. அது சின்னதாக இருந்தால் ஆள் நல்லா வெட்டி எடுத்து மண் கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸி ஈஸியாக இருக்குது. அதனால் வந்து சின்ன மம்டியில் கட்டினோம். இது நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பெரிய மம்டியோட இந்த மம்டி கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தாலும் தண்ணி எங்கேயும் புட்டுட்டு போகிற அளவுக்கு இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா அஞ்சாச்சுங்க. கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பாய்ச்சி முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த வாய்க்கால் சைடில் இருக்கிறலாம் வெங்காயத்தெல்லாம் செதுக்கி போட்டிருந்தோம். அதுக்கும் சேர்த்து தண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கணும். மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு இந்த மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக வந்து சுரண்டி கட்ட வேண்டியதான். இப்போதைக்கு பாதி மட்டும் விடுவோம், மீதி வந்து அப்புறமேல விட்டுலாம். ஏன்னா மீதி இருக்கிறதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஈரம் அப்படியே காயலை அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் சுரண்டி கட்டினதுக்கப்புறம் மோட்டர் ஸ்டார்ட் பண்ணி விட்டா தண்ணி ஃபுல்லாக பாஞ்சதுக்கப்புறம் நிறுத்தி விட்டா சரிங்க, வேலை முடிஞ்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அவர்காட்டுக்கு தண்ணி கட்டணும்னு எடுத்து விட்டாவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை நாள் வந்து கணக்கு எடுத்துக்கும். அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் கிட்ட எப்படியே வந்துடும். அப்படியே இதெல்லாம் பாஞ்சதுக்கப்புறம் முடிச்சிட வேண்டியது தான். சன்ரைஸ் ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டுட்டு ஒரு மருந்து அடிச்சுட்டு அது திருப்பி இன்னொரு அறுவடை பார்க்க வேண்டியதுதான். நம்ம எவ்வளோ தான் தண்ணி கட்டலாம் சரிங்க, திருப்பி இன்னொரு யூஸுக்கு வேணுக்கோசரம் அதை வந்து க்ளீன் பண்ணி திருப்பி சுற்றி எடுத்து வச்சாதான் திருப்பி நம்ம அடுத்த யூஸுக்கு பண்ண முடியும். இந்த மரமுடியில் என்ன ஒரு பிரச்சனைனா, மரமூடி கரெக்டாக லாக் பண்ணிட்டா பிரச்சனை இல்லைங்க. அப்படி மாற்றிக்கிட்டு மரையில் போய் வந்து லாக் ஆயிடுச்சுன்னா ஒன்று அதை உடச்சி எடுக்கணும், இல்லை அறுத்து எடுக்கணும். இதுதாங்க பெரிய பிரச்சனையே. ஃபுல்லாக வந்து மூ வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஓஸ்லாம் கழட்டி சுற்ற ஆரம்பிச்சாச்சு. இதை சுற்றுறப்பே பார்த்தீங்கன்னா ஓசு ஃபுல்லாக மண்ணுங்க. சரி, ஓசெல்லாம் சுற்றி வச்சுட்டு அடுத்து மோட்டர் எடுத்து விட்டு ஓசை கழுவி சுத்தமாக எடுத்து வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுங்க.
எந்த அளவுக்கு எடுத்து வைக்கிறோமோ அடு அடுத்த டைம் யூஸ் பண்ணக்குள்ள நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்து நம்ம தொட்டி தண்ணி ஆன் பண்ணி விட்டு கேட்டெல்லாம் ஆன் பண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா தொட்டியில் தண்ணி விட்டு தொட்டியோட தண்ணியிலே அப்படியே வந்து ஓசெல்லாம் கழுவி வச்சலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓசில் கழுவலான்னு வேலைக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொட்டி நம்ம அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓசெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு போயிட்டு மோட்டர் ஆஃப் பண்ணி விட்டா நம்ம இந்த அவரைக்காட்டுக்கு தண்ணி கட்டுற வேலை முடிஞ்சுச்சு. திருப்பி ஒரு அடுத்த வாரம் வந்து தண்ணி கட்ட வேண்டியதான். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நம்ம டுவெண்ட்டி கே சப்ஸ்கிரைபருக்கு மேலே போயிட்டுருக்கோம். அதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ண நீங்கள் மட்டுமே இதே மாதிரி சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. அளவுதான். ஃபுல்லாக வந்து தண்ணியெல்லாம் பாருங்கள், அங்கேருந்து பார்த்து அழகாக இருக்குன்னு. ஏன்னா மணி ஆறாச்சுல, சன்ரைஸ்க்கு அதுக்கும் செம்மையாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.